ஆனா vijay அவர்கள் நல்லா தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் இலவசமா கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லல. அதுக்குண்டான வருமானத்தையும் வேலைவாய்ப்பையும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு தொழிலை சொன்னாரு. ஆனா இலவசமா கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. இது இல்ல காருங்கிறத விட்டுருங்க, மோட்டார் சைக்கிளை நம்ம நோட் பண்ணிக்கணும். இது அவங்க சைடு ஒரு இது இருக்கலாம். ஸோ ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, vijay அவர்கள் முதல் மாட்டை சொல்லும் போது கூட, அதாவது இங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா மீன் பிடிச்சு அதாவது கொடுக்க கூடாது, மீன் பிடிக்க கத்து கொடுக்குன்னு சொல்றாங்க. நாம அப்படிலாம் கிடையாது, நாம பிராக்டிக்கல், முடிஞ்சவங்க மீனை பிடிச்சிடுங்க, முடியாதவங்களுக்கு நாங்க மீனை பிடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. ஸோ அதை நான் கரெக்டா மைண்ட்ல வச்சிருக்கேன். ஸோ அதனால அவர் வழியில ஏதாவது ஒரு இலவசத்தா கொடுக்கறதுக்கு யோசிச்சு வச்சிருக்கலாம். அதுவும் எப்படி பண்ண போறாருங்கிறது இன்னும் நம்மளுக்கு தெரியாது. ஓகேவா? இவங்க உடனே விமர்சனம் பண்ணிட்டு காரை கொடுக்க போறாரு, அதை கொடுக்க போறான்னு கிண்டல் பண்ணுவாங்க. இவங்க எப்பயுமே அப்படிதான் விமர்சனம் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா மக்களுடைய திறமையில நல்ல கார் எண்டோ இருக்காரு, ஆடி கார்ல சுகமா வாழலாம், எந்த ஒரு சோர்ஸுமே கிடையாது சீமானுக்கு. ஆனா பாத்தீங்கன்னா மக்களை வச்சு தமிழினா அப்படிங்கிறத ஒரு இதை வச்சுக்கிட்டு மக்கள் திரையில இருந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆனா மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த அடிப்படை தேவையெல்லாம் பூர்த்தியாகி மேல வந்து இந்த காரு இதெல்லாம் ஓட்டிடக்கூடாது. ஏன்னா அவங்க எல்லாம் அப்படி வளர்ந்துட்டாங்க, பொருளாதார மேல வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க அரசியலே பண்ண முடியாது. இவங்களோட அரசியல் அப்படிதான் மட்டமா இருக்கு. இப்போ நீங்க நல்லா உச்சு நோக்கணும். இலவசம்னு அப்போ இவரு மத்தவங்கள மாதிரி அதாவது 1000 ரூபாய் கொடுக்கறத விமர்சிச்சவர் தானே தமிழை வச்சுக்கிறது உள்ளவங்க. இப்போ இவரு மட்டும் வந்து இலவசம் கொடுத்தா அது எப்படி சரியாகும் கூட சில பேர் கேட்பீங்க. அது வேற இது வேற, நல்லா அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா சில நாட்டுல பிறந்த உடனே அந்த குழந்தைகளுக்கு அவங்க படிக்கிற கல்வி முழுவதுமே பார்த்தீங்கன்னா அரசாங்கமே ஏற்றுக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேர்லாம் குறிப்பிட்ட வயது சில நாட்டுல இவங்களே கவர்மெண்ட்டே பணம் கொடுக்கும் இந்த பிறந்த குழந்தைகளுக்கு. ஸோ அப்படிலாம் ஒவ்வொரு நாட்டையும் ஒவ்வொரு விதமான வெளிநாடுகள்ல இருக்க திட்டங்கள் இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது vijay அவருடைய பார்வையில தமிழ்நாட்டில் இருக்கிற நான் ஆட்சிக்கு வந்தேன்னா தமிழ்நாட்டுல குடும்பங்கள் இப்படி இருக்கணும், இவங்க இதை வச்சுக்கணும், இல்லைன்னா நான் அரசாங்கம் நானே கொடுக்கேன் அப்படின்னு சொல்றதுல அதை வந்து முழுவதுமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தவறு அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒவ்வொருத்தருடைய விஷயம் ஒவ்வொருத்தருடைய பார்வைன்னு ஒண்ணு இருக்கு. சரியா? ஸோ ஏன்னா இங்க உள்ள அரசியல்வாதிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த அரசியல்களை வந்ததுக்கு அப்புறம் தான் கோடி கோடியா சம்பாதிச்சு கோடி கணக்குல 3 4 தலைமுறை சேர்த்து வச்சிருக்காங்க. ஆனா vijay அவர்கள் பணம் இல்லாம காசு இல்லாம இந்த அரசியல் கட்சிக்கு வரல. அவர் இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா கோடி கணக்குல பணம் சம்பாதிச்சிட்டார். அப்ப அதை வந்து சரி அவர் முழுக்க முழுக்க செலவு தான் பண்ணுவார் தவிர அது எடுக்கணுங்கிற என்னன்னா அவருக்கு துளியும் கிடையாது. ஏன்னா அவர் என்ன ஒரு மகன் ஒரு பொண்ணு வச்சிருக்காரு, அவனு பிளான என்ன செட்டில் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணத்தோட அவர் வரல. அவருக்கு தேவையானது இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும், நாம ஒரு நல்ல பேரை சம்பாதிக்கிற எண்ணம் மட்டும் தான் vijay மனசுல இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது இந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கணும். அது இல்லாம இந்த சீமான் சொல்றாரு, அவர் விமர்சிச்சாரு, அவர் எல்லாத்தையும் விமர்சிச்சாரு. அவர் என்ன சொல்லுவாரு, கடைசி வரைக்கும் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கணும். அவர் பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா சும்மா இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிப்பான். இங்க உள்ளவங்க பாத்தீங்கன்னா அதாவது நீ என்னப்பா சுத்தி பார்க்க போறியா, டூரிஸ்டா போறியா போ, இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு?